இதை மட்டும் நீங்க செஞ்சு முடிச்சு பாருங்க, வீட்டுல சுப நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும். ஒருத்தவங்க வீட்டுல அடிக்கடி கண்ணாடி விழுந்துகிட்டே இருக்கு சார், அடிக்கடி என் பையன் கீழே விழுந்துகிட்டே இருக்கான், ரத்த காயம் வாங்கிக்கிட்டே இருக்கு சார், சார் நான் போகும்போது எப்போ பார்த்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கு சார். இன்னொருத்தன் சும்மா தான் சார் போறேன், எங்க வீட்டில் ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா நான் பாவியா இருப்பேன் சார், என்ன எல்லா வேலையும் நல்லா தான் செய்வேன், ஆனா என் ஆஃபீஸர் என்னை திட்டுறான் சார். அபசக குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அபச குணமா பேசாத, அப சகுனம் அப்படிம்பாங்க. சகுனம் சூப்பர். அதுல வந்து அப அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுப சொல்ல வரல வராது. அப அப்படிங்கிறது மைனஸ்ல போகும். வீட்டுல ஒரு கண்ணாடி உடையுது அபசகுணம், பூனை குறுக்க போகுது அபசகுணம், லெஃப்ட்ல போகுதா ரைட்டா போறதா அது பெரிய கணக்கு, அது நம்ம அப்புறம் பேசலாம். ஆனா அபசகுணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அச்சின்னு தும்புறது, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா எதையாவது கண்ணாடி மாதிரி உடைச்சிடுறது, இல்லைன்னா பாத்தீங்கன்னா விளக்க மரம் தூக்கி போட்டுறது, இதே மாதிரி பல அபசகுணம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய அபசகுணமான வார்த்தைகள் யாருமே பழிக்கக்கூடாது, அடுத்தவங்க கிட்ட சாபம் பழிக்கக்கூடாது. அதே மாதிரி லேண்ட்ஸ்கேப் எனர்ஜியில மைனஸ் இருந்துச்சுனாக்கா அது நம்மளை தாக்கக்கூடாது, மிருகப்பட்சி சாபம் நம்மளை வந்து சேரக்கூடாது, அதே மாதிரி எதிரியின் பார்வையும் நம்ம கிட்ட சேரக்கூடாது. இப்படி நம்மளை ப்ரொடெக்ஷனா இருக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த அக்னி அப்படி அழகா அப்படி எரியுது பார்த்தீங்களா? அது ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம், வெள்ளிக்கிழமையா இருக்கலாம், புதனா இருக்கலாம், எந்த நாட்களையும் இதை அழகா செய்யலாம். அருகம்புல்லுக்கு நாள் கணக்கே கிடையாது. இந்த சுபக்கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி ஜுரம் வரும் வீட்டுல, நல்லா தான் இப்பதான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், ஆனா எனக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா டாக்டர் செலவு வருது, செலவு வச்சுக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அபசகுணத்துல வர்றதுதான். இங்க தெய்வ கடாட்சம் இருக்கும், அம்ச கலசம் இருக்கும், எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும். சுபம் சுபம் சுபம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பதிவும் கூட. அபசக குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அபசகுணமா பேசாத, அப சகுனம் அப்படிம்பாங்க. சகுனம் சூப்பர். அதுல வந்து அப அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுப சொல்ல வரல வராது. அப அப்படிங்கிறது மைனஸ்ல போகும். அதனால சொல்லுவாங்க அபசகுணமா பேசாத. குண அதிசயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிசயம் ஒரு சூப்பரான வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அதை மேம்படுத்தி மேல்நோக்கு பார்வையாக கொண்டு போகும். ஸோ அதுக்கான பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீட்டுல ஒரு கண்ணாடி உடையுது அபசகுணம், பூனை குறுக்க போகுது அபசகுணம், லெஃப்ட்ல போகுதா ரைட்டா போறதா அது பெரிய கணக்கு, அது நம்ம அப்புறம் பேசலாம். ஆனா அபசகுணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அச்சின்னு தும்புறது, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா எதையாவது கண்ணாடி மாதிரி உடைச்சிடுறது, இல்லைன்னா பாத்தீங்கன்னா விளக்க மரம் தூக்கி போட்டுறது, இதே மாதிரி பல அபசகுணம்னு சொல்லுவாங்க. ஐயோ நம்ம ஏற்ற மாதிரி வந்தபோது பாத்தீங்கன்னா எனக்கு ஆகாத ஏற்ற மாதிரி வந்துட்டான்ப்பா, எனக்கு அவ்வளவுதான், எனக்கு நாளே அப்செட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரக சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிகை நேரம் சொல்லுவாங்க, யமகண்ட நேரம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு முக்கியமான காலங்கள் சில விஷயம் போக முடியாம போயிடும். ஆனா போயே காலகட்டங்கள் ஆக வேண்டும். அப்ப கிரகம் வசியமாக வேண்டும். அப்புறம் ஒரு வேளை போனீங்கன்னாக்கா அது உங்களை பெருசாக தாக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய அபசகுணமான வார்த்தைகள் யாருமே பழிக்கக்கூடாது, அடுத்தவங்க கிட்ட சாபம் பழிக்கக்கூடாது. அதே மாதிரி லேண்ட்ஸ்கேப் எனர்ஜியில மைனஸ் இருந்துச்சுனாக்கா அது நம்மளை தாக்கக்கூடாது, மிருகப்பட்சி சாபம் நம்மளை வந்து சேரக்கூடாது, அதே மாதிரி எதிரியின் பார்வையும் நம்ம கிட்ட சேரக்கூடாது. இப்படி நம்மளை ப்ரொடெக்ஷனா இருக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாம் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய சாதாரண அருகம்புல்ல செய்ய போறோம். சாதாரண அன்னைக்கு நான் சொல்லிட்டேன். ஆனா சாதாரணமான மூலிகை அருகம்புல் சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு வேணா ஈஸியா கிடைக்கலாம், கட்டுக்கட்டா கிடைக்கலாம். ஆனால் அண்டத்தையும் ஆளக்கூடிய ஒரு சக்தியான ஒரு மூலிகை என்னன்னு கேட்டீங்கன்னா தர்பைக்கு, தர்பை வந்து நம்பர் 1, அதுக்கு இணையான அடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா அருகம்புல். அதனால விநாயகருக்கு நம்ம மாலையா போடுவோம். அந்த அருகம்புல்ல கையில வச்சுட்டு நீங்க என்ன வேண்டுனாலும் உடனே கிடைக்கும். ஏன்னா அதோட சக்தி. அருகம்புல் அப்படிங்கிறது 6 வகையான ஒரு மகா சக்தியை கொடுக்கிறது. 6 முகத்தானின் மிகப்பெரிய ஒரு சக்தி. இது எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருந்தும். எல்லாத்துக்குமே சில மூலிகைகள் பொருந்தாது, ஆனா அருகம்புல் அனைவருக்கும் பொருந்தும். அதான் மகா சக்தி அப்படின்னு சொன்னேன். இதை வச்சு நம்ம வந்து என்ன பண்றோம், அபச குணத்தை, அபசுப நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த அபசுப நேரத்தை எப்படி பாசிட்டிவாக, சுப நேரமாக, சுப நிகழ்வாக, சுப நேரமாக எப்படி மாத்துறது? ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். அருகம்புல் நமக்கு ரொம்ப காஞ்சதாக இருந்தாலும் சரி, பச்சையாக இருந்தாலும் சரி, ஒரு மண் சட்டி அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நவ குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சமத்து குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில வாங்கிக்கலாம். அது ஒரு கட்டு சின்னதா போதும், ஒரே ஒரு கட்டு போதும். அதில் நல்லா அப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. உள்ள பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இந்த அக்னி அப்படி அழகா அப்படி எரியுது பார்த்தீங்களா, அது ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம், வெள்ளிக்கிழமையா இருக்கலாம், புதனா இருக்கலாம், எந்த நாட்களையும் இதை அழகா செய்யலாம். அருகம்புல்லுக்கு நாள் கணக்கே கிடையாது. ஸோ ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கேட்டிருக்காங்க, இது எந்த காலத்துல செய்யலாம்? நல்ல நேரத்திற்கு பண்றது ஒண்ணு இருக்கு, நல்ல நேரத்துக்காக ஒன்று இருக்கு. அதாவது நல்ல நேரத்துல தான் இந்த பூஜை பண்ணணும், அது ஒண்ணு இருக்கு. நல்ல நேரத்துக்காக பண்றது ஒண்ணு இருக்கு. அதான் நல்ல நேரத்துக்காக பண்றதுதான், இது டைம் கிடையாது, எப்ப வேணாலும் பண்ணலாம். அருகம்புல் ஒரு கட்டு, சமத்து குச்சி ஒரு கட்டு, பச்சை கற்பூரம், அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன மண் சட்டி. இந்த மண் சட்டி வந்து ஒரு இடலமா வச்சுக்கோங்க, ரொம்ப சட்டி மாதிரி இல்லாம சும்மா அந்த குச்சியெல்லாம் போட்டுட்டு உள்ள பச்சை கற்பூரம் வச்சு அப்படி அழகா தீ குச்சி வச்சு கொளுத்துனீங்கன்னா இந்த தீபம் அழகா அப்படி எரிய ஆரம்பிக்கும். இந்த அருகம்புல் கையில வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, என்னை பிடித்த இல்லை என் வீட்டில் இருக்கக்கூடிய பீடைகள், இந்த அபசக குண பேச்சு, சாபம், இதெல்லாம் என் வீட்லையும் என்னையும் அண்டக்கூடாது. அப்படி அது காஞ்சதா இருந்தாலும் சரி, பச்சையா இருந்தாலும் சரி, அந்த அருகம்புல் போடுங்க. இப்படியே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனசுல ஓம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு என்னை எதுவும் அண்டக்கூடாது, என் வீட்டுல சுப நிகழ்வு மட்டுமே இருக்க வேண்டும், அபசுரம் என்கிட்ட இருக்கவே கூடாது, என் உடம்புலேயே சேரக்கூடாது, என் வீட்டிலே சேரக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் வாய் விட்டே கூட சொல்லலாம், மனசுல வேணாலும் சொல்லலாம். வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ ஆள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்க, எத்தனை பேர் உள்ள போட்டா போதும். ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் தான் இல்லை மகா மந்திரம், வேற எந்த மூலிகையுமே தேவையில்லை. இந்த பச்சையா இருக்கா சார், பச்சையா போடலாமா, எரியுமா? அழகா எரியும். தேவைப்பட்ட இன்னும் கொஞ்சம் குச்சி சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் மட்டும் கொஞ்சம் நிறைய வச்சுக்கோங்க, அப்பப்போ போட்டுக்கிட்டே வாங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சு முடிச்சு பாருங்க, வீட்டுல சுப நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும். ஒருத்தவங்க வீட்டுல அடிக்கடி கண்ணாடி விழுந்துகிட்டே இருக்கு சார், அடிக்கடி என் பையன் கீழே விழுந்துகிட்டே இருக்கான், ரத்த காயம் வாங்கிக்கிட்டே இருக்கு சார், சார் நான் போகும்போது எப்ப பார்த்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கு சார். இன்னொருத்தன் சும்மா தான் சார் போறேன், எங்க வீட்டுல ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா நான் பாவியா இருப்பேன் சார், என்ன எல்லா வேலையும் நல்லா தான் செய்வேன், ஆனா என் ஆஃபீஸர் என்னை திட்டுறான் சார், என்ன எப்படியே என்ன பார்த்தீங்கன்னா வெறிக்க வெறிக்க பார்க்குறாங்க சார், நான் எந்த பாவமே பண்ணலை, என்னை பார்த்தாலே யாருமே பிடிக்கல. முக மாத்து, முக அகமாத்து. நம்ம கிட்ட இருந்து இருக்கக்கூடிய மைனஸ் வெளில போனுச்சுனாக்கா அவங்களுக்கு ஏனே தெரியாது, நம்ம பிடிக்காது, ஏனே பிள்ளை நம்ம திட்டுவாங்க. மற்றவங்களாம் பாருங்க அரைக்குறையா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம பர்ஃபெக்டா வேலை வச்சுப்போம், ஏதாவது ஒண்ணு சின்னதா ஏதாவது வேலை பார்த்துருப்போம், சின்னதா மைனஸ் பண்ணிருப்போம், அதுக்கு பெரிய பெருங்குற்றம் கொலை குற்றம் பண்ண மாதிரி வந்து திட்டிகிட்டு இருப்பாங்க. காரணம் நம்மளுடைய மைனஸ் வேவ். இதை அந்த அருகம்புல் வரக்கூடிய அந்த வாசம், அந்த புகை சுவாசிக்கும் பொழுது முக அக மாற்றம் வசீகரமாக மாறும். வேற எந்த மூலிகையாக போடலாம்? சரி, இன்னொன்னு இதையும் போட்டுக்கலாம். இன்னொன்னு ஆட் பண்ணிக்கிறதுனா அது சௌகரியம். வளம் புரிவதால் வலம்புரிக்காய் அடிக்கடி சொல்லுவோம், நாட்டு மருந்து கிடைக்கிறது, அதையும் சேர்த்து கூட போடலாம். அருகம்புல் is a major item. வலம்புரிக்காய் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஸோ அருகம்புல் தான் யாகத்துல உள்ள போட போறோம். பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், எரியறதுக்காக தேவைப்படுற விஷயம். இதை மட்டும் நம்ம வீட்டில் இருக்கவங்கலாம் செஞ்சு பாருங்க. அருகம்புல் யாகத்தை மட்டும் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக சுப நிகழ்வு வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். அந்த அபசுகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சுபக்கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி ஜுரம் வரும் வீட்டுல. நல்லா தான் இப்போதான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், ஆனா எனக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் செலவு வருது, செலவு வச்சுக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அபசுகுணத்துல வர்றதுதான். ஸோ அருகம்புல் வாசம் வீட்டில் பரவினால் அந்த யாகத்தில் நம்ம அதை எரிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு சுவாச கோளாறு எப்படி உடம்புல இருக்கிறது நீங்குமோ, அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அபசுபம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது நீங்கிடும். இது 100%. இது வந்து கை கண்ட ஒரு உண்மை. ஸோ அது கடையில நீங்க என்ன வேணாலும் போடலாம், சாம்பிராணி போட்டுக்கலாம், நீங்க உங்களுக்கு தேவையான மூலிகைலாம் அது உங்களோட இஷ்டம். ஆனா மெயின் அங்க அருகம்புல் தான். அந்த அருகம்புல்ல நம்ம அந்த புகை காலையில எந்திரிச்ச உடனே நல்லா எல்லாரும் குளிச்சுட்டு எல்லாம் சட்டியில போட்டு எல்லாரும் சுத்தி உட்காந்துக்கிட்டு அழகா அந்த அருகம்புல்ல கொஞ்சம் கொஞ்சமா போட்டு என்னை பிடித்த பீடை, என்னை பிடித்த அந்த அபசுபம் எல்லாத்தையும் வந்து இதுல எரிச்சிட்டேன்ப்பா. நான் எங்க வீட்டுல சுப நிகழ்வு மட்டும்தான். அங்க வந்து அந்த அச்சச்சின் துமுற இருக்கக்கூடிய விஷயங்கள், சாபம் எதுவுமே வீட்டுல இருக்காது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க இதை எப்பெல்லாம் செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். இது கால அளவே கிடையாது, டெய்லி கூட செய்யலாம், வாரத்துக்கு ஒரு தடவை செய்யலாம், மாசத்துக்கு ஒரு தடவை செய்யலாம். எந்த அளவுக்கு அருகம்புல் புகை வீட்டில் பரவுகிறதோ, அங்கே ஆறு வகையான சத்து உள்ள வந்து போகுதோ, அங்கே தெய்வ கடாட்சம் இருக்கும், அம்ச கலசம் இருக்கும், எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும். சுபம் சுபம் சுபம். அங்கே எங்கே அருகம்புல் எந்த வீட்டில இருக்கோ இது நடக்கும். எந்த வீட்டுல யாக பொருளாக புகையாக அங்கே அருகம்புல் இருக்கிறதோ அங்கே வியாதி இருக்காது, துன்பம் இருக்காது, அபசரம் இருக்காது, வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா கொச்சையாக இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது. இதை நீங்க தொடர்ந்து போட்டு பாருங்க. நீங்க 2-3 நாள் 5வது நாள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா டெய்லி பண்ணணும் இல்லை, வாரம் பார்க்கும் பொழுதோ யூஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுதோ கண்டிப்பாக வீட்டுல ஒரு மாற்றம் இருக்கும், உயிர் மாற்றம் இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும். அது சந்தோஷ மாற்றமாகத்தான் இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.